Good morning. நான் டாக்டர் அர்ச்சுனா. கென்ன மெசேஜ் வந்திருந்தது, கோல் வந்திருந்தது, எங்கே நிற்கிறீங்க எங்கே நிற்கிறீங்கன்னு சொல்லி. நிற்கிற இடம் சொல்ல இல்லாததால் ஒரு லைவ் ஒன்று வேறு சொல்லிச்சினோம். அப்போ சரி, அதை கேட்டதுக்காண்டி ஒரு லைவ் உண்டு. இப்போ இருக்கிற நிலைமையில வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு லைஃப் ரிஸ்க்ன்றது தொடர்ந்து இருந்துகொண்டு தான் இருக்குது. ஆனால் அதை பற்றி எனக்கு பயம் இல்லை. ஸோ எவ்ரிடே நிற்கிற இடத்த மாற்றி கொண்டிருக்கேன். அது தவிர நீங்கள் சில நேரம் கேட்கலாம், இவர் நான் அவ்வளோ பெரிய ஆளோ, ஓடி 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 ஒழிக்கிறதுக்குன்னு சொல்லி. அவ்வளோ பெரிய ஆள் எல்லாம் இல்லை. பட் அதில் வந்து நான் சில சில அரசியல்வாதிகளை வந்து அவருடைய உண்மையான முகங்களை வெளியே சொல்லிட்டேன் என்று சொல்கிறதால ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று இருக்குது. மற்றது இப்போ அரசியல் களம் சூடு போய் கொண்டிருக்குது. தெற்கு பக்கத்தில் உங்களுக்கு தெரியும், சும்மா சும்மா எல்லாம் போய் சுட்டு கொண்டிருக்காங்க. வடக்கில் இன்னும் அப்படி சூடு ஒன்றும் வரையில. மற்றது கணவர்கிட்ட கேட்டவே அரசியலை வந்து நீங்கள் யாருக்கு ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு. அட் this moment வந்து நான் என்ன டிசைட் பண்ணிடுறேன், நான் ஒரு தனி ஆள் தானே, நான் ஒரு ஆள் யாரோ ஒரு ஆளுக்கு ஓட் போடுவேன், அவருக்கு நான் சொல்லுவேன் நான் இவருக்கு ஓட் போட போகிறேன். பட் இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து முக்கியமாக வந்து இப்போ இருக்கிற ஜனாதிபதி ரணில் அவர்களுக்கு வந்து ஓட் போடுறதா இல்லைன்னு நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன். ஏனென்றால் அவருக்கு எங்களோட டிஎன்ஏ முழு பெரும் ஆதரவு தெரிவிக்கணும்னு எனக்கு தெரியும். அது தவிர எங்கள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவரோட பக்கம் தான் நிற்கிறேன்னு தெரியும். எங்களோட செலஸ்டியன் நான் அந்த பக்கம் தான் நிற்கிறேன். நான் செலஸ்டியன் சொன்னால் நான் அப்படி ஓமன்னு சொல்லி போட்டு ஓடியதே நான் சொல்லிட்டு ஆளுக்கு போட்டு விடுங்கோண்டு. சிச்சி, நீங்கள் செலஸ்டியன் நான் எல்லாத்தையும் சந்தேகம் நினைக்கக்கூடாது அப்படின்னு நான் சும்மா ஜோக்கு சொன்னான். அவர் ரெண்டு லோயர் அது மாற்றவே மாட்டேன். அது நான் தோற்று உள்ளுக்குள்ளே போனால் அது எந்த தோல்வி இல்லை, அது செலஸ்டியனோட தோல்வி. அவர்கிட்ட ப்ரொஃபஷனல் கரியரே வந்து இவர் பிளான் பண்ணி என்ன ஜெயிலுக்குள்ள அனுப்பிட்டாருன்னு சொல்லி நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க. அதால் செலஸ்டியனா என்ன தோக்க விட மாட்டாருன்னு நினைக்கிறேன். தோக்குறதுக்கும் சான்ஸ் இல்லை. அது சம்மந்தமான சகல ரெக்கார்டிங்கும் எல்லாம் ஃபுல்லாக டைப் பண்ணி ஃபுல்லாக எத்தனை செகண்டில் என்னென்ன டைமில் யார் யார் எனக்குன்னு சொல்லியிருக்கணும், அதால் தான் இந்த இந்த ஆக்ஷன் எடுத்தேன்னு சொல்லி ஃபுல்லாகவே எல்லாம் இங்கிலீஷில் டைப் பண்ணி முடிஞ்சு கொண்டு இருக்குது. அதோட அண்ட் புனித சார் வந்து இந்த கேஸில் வந்து இந்த மன்னார் கேஸில் வந்து சார் தான் எனக்கு செய்கிறார். இந்த அவர் கொடுக்கறது ஒரு ச காசும் இல்லை. அதே மாதிரி அதை காசை கொடுத்தவருக்கு நான் அதை இது செய்யவும் இல்லை. இது வரைக்கும் நான் எனக்கு என்னோட காய்ச்சல் வயசு எல்லாருக்குமே எல்லாருக்குமே பெரும்பாலும் thank பண்ணியிருக்கேன். கென பேருக்கு முக்கியமாக நான் thank பண்ணல. Thank பண்ணாத லோயர்ஸ் வந்து நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு ஒன்று ரெண்டு மூணு பேர் தான் நான் அவரை இண்டிவிஜுவலாக போய் கதைச்சு thank பண்ணுவேன். அது தவிர இப்போதைக்கு நான் அந்த லோயர்ஸ் விஷயமோ கோர்ஸ் விஷயமோ கதைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அரசியல் சம்மந்தமாகவும் கதைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை இப்போதைக்கு. பட் ஆனால் என்னோட டிஎன்ஏ விஷயத்தை பார்ப்போம். டிஎன்ஏல நான் நேற்று ஒரு வீடியோன்னு பார்த்தேன். அதில் சொல்லியிருக்கேன் வந்து தாங்கள் யார் எந்த ஜனாதிபதி என்று நான் தீர்மானிக்கிறேன் என்று சொல்லி, ஆனால் பொது வேட்பாளரை போட்டிருக்க நம்ம எந்த ஜனாதிபதி என்று தீர்மானிக்கல என்று நம்ம அறுபது கோடி தாங்கள் பொது சேவைக்காண்டி வேண்டியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறோம். எனக்கு அது துப்புரவு விளங்கலை. அவைக்கே அது விளங்காமல் இருக்கும்னு நினைக்கிறேன். அதால் தான் எனக்கும் அது விளங்கலை.
அதை விட வேறு இதில் என்ன சொல்கிறது, அந்த எங்களோட மன்னர் கேஸ் வந்து அது வந்து கல்ச்சரல் லோயர் தான் பார்த்து கொண்டிருக்கிறா. அவள் ஃபுல்லாக பார்ப்பா, அது அது பிரச்சனை இல்லை. அதோட மற்ற எந்த லோயருக்கு வந்து மடத்தின் அண்ணாவும் சுலக்ஷனா லோயரும் அண்டப்புனித ஆம்சர் கீழே அவ அதை பார்த்து கொள்வேன். அதோட எல்லாம் எடுத்து காய்ச்சிருக்கிறேன். லோயர்ஸில் ஒரு சேஞ்சும் பண்ணவும் இல்லை. அதை விட ப்ரொஃபஷனல் கேரியர். மற்றது அந்த எதிர்த்தரப்பில் இருக்கிற ஒரு சில லோயர்ஸ் வந்து வந்து கொஞ்சம் இப்போ நான் கதைக்க விரும்பல, பட் கொஞ்சம் மென்டலாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு என்னால் ஏதாவது முடிஞ்சால் என்னால் ஏதாவது நான் இந்த நான் அட்லீஸ்ட் நான் நாளைக்கு இல்லாமல் போனால் கூட அவைக்கு அவரோட ப்ரொஃபஷனல் கரியர்னால டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு நான் யோசிக்கிறேன். அவை வந்து தங்களோட ப்ரொஃபஷனலில் ஒர்க்கை செய்திருக்கணும், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஒரு லோயராக அவை செய்திருக்கணும். அதில் எனக்கு ஒரு கவலையமோ இல்லை ஒன்றுமோ எதிர்ப்போ ஒன்றும் இல்லை. The true man will never hate எனிபடின்னு சொல்லுவாங்க, நெப்போலியன் சொன்ன நினைக்கிறேன். அதால் I want to be a true true man. என்னால் மற்ற ஆட்களுக்கு ஏதாவது டேமேஜ் ஆனது இருந்தால் பொதுமக்கள்கிட்ட நான் சொல்கிறது ஒன்றுமே நீங்கள் எழுத வேண்டாம். அது அவையோட ப்ரொஃபஷனல் ஸ்டாண்ட்ஸ். அது வந்து அவ கேஸ் வின் பண்ணினால் அவையோட பேர் நல்லா போகும், அவள் கேஸ் தோத்தினம்னு சொன்னால் அவையோட பேர் கீழே போகும். அவள் நிற்கிற ஸ்டா நாங்கள் எந்த ஸ்டாண்ட்ஸ் எடுக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், அரசியலில் வந்து நான் இப்போ இருக்கிற ஜனாதிபதிக்கு ஓட் போட மாட்டேன்றது என்றால் அது என்னுடைய தனிப்பட்ட ஸ்டாண்ட்ஸ். அது நான் பொதுமக்கள்கிட்ட சொல்லிடுறேன், நீங்கள் அப்படி போடாதீங்கன்னு சொல்லி. நீங்கள் விரும்பினா போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இது இது ஜென்ரல் எலெக்ஷன் இல்லை, இது வந்து ஒரு பார்லமெண்ட் பார்லமெண்ட் எலெக்ஷன் இல்லை, இது வந்து ஒரு ஜனாதிபதி தேர்தல். அதை தவிர இப்போதைக்கு எனக்கு ஸ்பெஷலாக உங்களுக்கு சொல்கிறது ஒன்றும் இல்லை. மற்றது இந்த இன்னொரு நான் லைவ் ஒன்று வந்து சொல்கிறேன், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டாக்டர் போகைக்குள்ள இவருக்கு சார்பானாருன்னு சொல்லி ட்ரீட் பண்ண விட்டுடுவேணும் அப்படின்னு தான் காய்ச்சி கொண்டிருக்கணும். அப்படி ஒரு நாளுமே செய்ய மாட்டேன். நான் ஒரு டாக்டராக சொல்கிறேன் உங்களுக்கு, நான் ஒரு டாக்டராக ஒர்க் பண்ணிக்க ஒரு நாளுமே அப்படி இந்த பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டுகளை வந்து பேஷண்ட்டில் காட்டினதில்லை. தொண்ணூற்றெட்டு வீதமான டாக்டர்ஸ் ஜெஃப்னாவில் வந்து அப்படி செய்ய மாட்டோம். அதில் நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு அப்படி டவுட்டுண்டா நான் பேருடைய சொல்கிறேன். அதை வயசு நாக்களுக்கு வருத்தம்னு சொன்னால் குமாரன் சார்ட்டையோ பேரானந்தராயா சார்ட்டையோ அல்லது வந்து கௌரி மேடத்திட்டையோ அல்லது வந்து சைக்கேட்ரி சம்மந்தமான சிவன் சார்ட்டையோ சிவவாசன் சார்ட்டையோ அப்படி இல்லாட்டி சர்ஜன் ரவிராஜ் சார்ட்டையோ யார்ட்டையோ கொண்டு காட்டுங்க. அவ அப்படி செய்கிற ஆட்கள் இல்லை. அவங்கெல்லாம் கடவுள், கடவுளுக்கு மேலே என்னுடைய என்னுடைய தெய்வங்கள்னு சொல்கிறேன். எனக்கு படிப்பிச்ச அது அது வந்து யாராக இருக்கலாம், சுதர்சன் சாராக இருக்கலாம், அவையெல்லாம் கடவுளுக்கு மேலே. கோபி அண்ணாவாக இருக்கலாம், கோபி சங்கர் சார், ஸ்ரீகிருஷ்ணா சார், அது யார் அவையெல்லாம் அப்படி வாழ்க்கையில் நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஸோ அவ வந்து நடமாடும் தெய்வம் ரெண்டு தெய்வங்கள். இது ஒன்று ரெண்டு பேர் டாக்டர்ஸ் என்ற பேரில் அந்த கூட்டத்துக்குள்ள இருந்து முழு பேர்ட்ட பேரையும் கெடுத்து கொண்டிருக்கணும். அது அவை அவையா இப்போ ஒரு ஒரு டிஸ்கஷன் ஒன்றுக்கு வந்து என்னை கூப்பிடு சாதாரண ஒரு ஒரு சாதாரணமான ஒரு அர்ச்சுனா நான் டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஜெஃப்னாவில் வந்து ஒரு டிஸ்கஷன் ஒன்றுக்கு நான் குமணன் சார்ட்டை ஒரு பெக் பண்ணி இதை கேட்டுக்கொள்கிறேன். ப்ரொஃபஸர் குமணன் சார்ட்டை அல்லது ப்ரொஃபஸர் சிவன் சார்ட்டை அல்லது எங்களோட ப்ரொஃப் கீதாஞ்சலி மேடத்திட்ட யாராவது எல்லாருமா சேர்ந்து ஒரு ஒரு சின்ன ஒரு மீட்டிங் ஒன்றை அரேஞ்ச் பண்ணி என்னையும் அங்கே வர சொல்லினா நானும் வருவேன், பிரச்சனை இல்லை. வந்து நான் அவற்றை அப்பாலஜைஸ் பண்ணி கேட்பேன். நான் விட்ட பிள்ளைகளுக்கு செய்த பிள்ளைகளை ஒத்துக்கொள்றதுக்கு எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு மீட்டிங் ஒன்றை நீங்கள் அரேஞ்ச் பண்ணி அந்த மீட்டிங்கில் இந்த பிரச்சனை டாக்டர் சம்மந்தமான பிரச்சனையை முடிச்சு வர நல்ல நினைக்கிறேன். இந்த டாக்டர்ஸின் பிரச்சனையை வந்து இவை வந்து அரசியலாக்கினோம், அது எனக்கு விரும்பல. பட் ஒன்று ரெண்டு பிளவிட்ட டாக்டர்ஸுக்கு வந்து அவையே சொல்லுவினம் இல்லை, அது இன்கொயரி எடுத்து நடக்கணும்னு சொல்லி. என்னால் அவே தங்களுடைய நான் முன் ஃபைனல் இயரில் அப்பாயின்மெண்ட் இருக்க ஹிஸ்ட்ரி எடுக்காமல் விட்ட எடுக்க கீதாஞ்சலி மேடம் என்ன ஓட்டுக்கு வெளியால் விட்டுருக்கா. ஸோ அவ சொல்ல மாட்டினோம் இந்த சிந்துஜா அந்த பிள்ளை வந்து செத்ததுக்குரியதை நாங்கள் மூடி மறைப்போம் ஒரு நான் சொல்ல மாட்டோம். அது வந்து அவையோட ப்ரொஃபஷனல் ஸ்டாண்ட்ஸ், அதை வந்து அவ செய்வினம் வடிவா. அது சிவன் சாராக இருக்கட்டும் அல்லது சிரியன் சாராக இருக்கட்டும், விஓஜி அல்லது யாராவது யாராவது ஒரு ஆளாக இருக்கட்டும், அவ வந்து அந்த ப்ரொஃபஷனல் ஸ்டாண்ட்ஸ்லேருந்து வேறு போக மாட்டோம். ஸோ அதே யாராவது கிரியேட் பண்ணி அந்த ஒரு அந்த ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த டாக்டர்ஸ்ன்ற பிரச்சனை வந்து இந்த அரசியலுக்குல இருந்து விடுபட்டு போயிடும். டாக்டர்ஸ்ன்ற பேரும் வந்து இதுக்கு மேலே டேமேஜ் ஆகாது. இல்லை நீங்கள் இவ எல்லாரையும் வச்சு முக்கியமாக டாக்டர் சத்தியமூர்த்தி மாதிரியான ஆக்களை வந்து டாக்டர்ஸுக்கு நடுவில் வச்சு கொண்டாட போறீங்கன்னு சொன்னால் அது மிச்ச டாக்டர்ஸ் தான் டிசைட் பண்ணணும். அது சம்மந்தமாக இந்த ஜிஎம்ஓஏ எல்லாத்தையும் நீங்கள் வச்சு கொண்டாட போறீங்கன்னு சொன்னால் டாக்டர்ஸ் தான் அதை பற்றி அதை பற்றி டிசைட் பண்ண வேணும். ரைட், அந்த விஷயம் முடிஞ்சது. சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன். நாங்கள் மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம். நான் நினைக்கிறேன் இனி இனி வர ஒரு ஒரு கொஞ்ச நாளைக்கு பெருசாக லைவில் வர மாட்டேன். அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண தேவையில்லை. I'm I'm in safe hand. Okay.